மயிலின் அழகான வால்கள் இறகுகளை விரித்து நடனமாடுவது நம்மை எப்போதும் கவர்ந்துவிடும். ஆனால் கேள்வி என்னவென்றால், மயில் ஏன் இறகுகளை விரிக்கின்றது தெரியுமா? முதலாவதாக, இது அழகு மற்றும் காதல் சைகை. ஆண் மயில்தான் தனது வண்ணமிருக்கும் இறகுகளை விரிப்பதும் அது பெண் மயிலுக்கு காட்டுவதும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி. அதிக வண்ணமிகு ஆரோக்கியமான இறகுகள் இருக்கின்ற ஆண்கள்தான் வலிமையானதும் ஆரோக்கியமானதும் என்று பெண் மயில் புரிந்து கொள்ளும். அதாவது இது ஒரு இயற்கையின் தேர்வு முறை. இரண்டாவது காரணம் பாதுகாப்பு. சில நேரங்களில் எதிரிகள் நாய், நரி, பாம்பு போன்றவை வந்தால் மயில் தன்னுடைய பெரிய இறகுகளை விரித்து பெரிதாக தோன்றும். இதனால் எதிரிகள் பயந்து விடுவதுண்டு. மூன்றாவது மழை. நம்ம ஊர் பழக்க வழக்கத்தில் மழை வருவதற்கு முன்பே இறகுகளை விரித்து நடனமாடும் என்ற நம்பிக்கை. இதை விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் ஈரப்பதன் அதிகரிக்கும் போதும் மயில் அதிக உற்சாகமாக நடந்து இறகுகளை விரிக்கின்றது. அதுதான் மழை வரப்போகிறது போல நமக்கு தோன்றுகின்றது. மயில் இறகுகளை விரிப்பது வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, அது காதல், பாதுகாப்பு, இயற்கையின் அடையாளம் எல்லாவற்றையும் கலந்த ஒரு அற்புத ரகசியம்.